ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மாந்தி என்ற கிரகம் 8ஆம் இடத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பெரும்பாலும் 8ல் இருக்கக்கூடிய மாந்தி தண்ணீரால் கண்டத்தை உண்டாக்க செய்யக்கூடிய ஒரு தீவினை ஏற்படும். தண்ணீர் அப்படின்னு சொன்னால் திரவம் சம்பந்தப்பட்ட பொருள்கள். இன்னைக்கு இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுவினால் உடல் உபாதை கண்டம் ஏற்பட்டு கடைசியில் முடிவுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அது ஒன்று. அதே போல் கள்ளச்சாராய பலிகள் இவைகள்லாம் கூட அந்த 8ஆம் இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி தான் ஏற்படும். பிறரிடம் உள்ள குறைகளை காணாமல் குறைகளையே நிறைகளை பார்க்க மாட்டாங்க, குறைகளை அடிக்கடி சுட்டி காட்டுவாங்க. அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க. நிறைகளை சொல்லவே மாட்டாங்க. எதிராளிட்ட உள்ள நிறைகளையும் சொல்லணும் இல்லையா, குறைகளை சொன்னால் மட்டும் பத்தாது, நிறைகளையும் சொல்லிட்டு சொன்னால் பரவாயில்ல. இவங்களுக்கு கண்ணுக்கு அந்த நிறைகளை மட்டும் கண்டுக்கிடவே மாட்டாங்க, குறைகளை மட்டும் அடிக்கடி சுட்டி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு கெட்ட தன்மைகள் தான் அடிக்கடி மனசுல தோன்றும். முகம் கூட சில பேருக்கு விகாரமாக இருக்கும். இந்த ஏற்கனவே மிருத்யு புள்ளி, ராசியினுடைய மிருத்யு புள்ளி தொடாத அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாந்திக்கு வீரியம் அதிகமாக இருக்கும். அதனால் முகமும் பார்க்கறதுக்கே கட்டுக்கட்டுப்பாக இருக்கும். எப்போதும் அவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னா இன்னொரு பிரச்சனை இப்படி மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். உருவத்தை வளர விடாமல் குள்ளமாக அவங்கள ஆக்கிடும். அந்த 8ல் மாந்தி இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உயரம் கம்மியாக தான் இருப்பாங்க. இந்த ஜாதகத்தை பொதுவாக பார்க்கும்போது கும்பலக்கணமாக கூட இருக்க மாட்டாங்க, வேற லக்கணமாக தான் இருந்திருப்பாங்க. இப்போ மேச லக்கணமாக இருந்தால் நல்லா வளர்த்தி இருக்கணும்னு அர்த்தம், மீன லக்கணமாக இருந்தால் ஒரு வளர்த்தி இருக்கணும்னு அர்த்தம். அப்படி இருந்தும் கூட 8ஆம் இடத்துல அந்த மாந்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உயரம் அவ்வளவாக இருக்காது. அந்த உயரத்தை வளர விடாமலேயே அந்த மாந்தி செஞ்சிடும். இது போக அந்த குள்ளமாக இருப்பதற்கு இந்த மாந்தி தான் காரணமாக இருப்பார். மாந்தி நின்ற வீட்டின் காரகத்துவம், அதாவது 8ஆம் இடத்தினுடைய காரகத்துவம் அது அடிக்கடி அவங்க வாழ்க்கையில ஏற்படும். அதாவது அடிக்கடி இடர்பாடுகள் அவங்களுக்கு உண்டாகி கொண்டே இருக்கும். 8ஆம் வீடு சூரியனுடைய வீடாகி இருந்துச்சு, அதில் மாந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நெருப்பினால் கண்டம் ஏற்படும். இல்லைன்னு சொன்னால் உயரமான இடத்துல இருந்து தவறி கீழே விழுந்து அவங்களுக்கு அந்த கண்டம் ஏற்பட்டுரும். 8ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன், அப்படி சந்திரனாக இருக்குது. அதாவது தனுசு லக்கணத்தை முதல்ல 8ஆம் இடத்துக்குரியவன் சூரியனாக இருந்துச்சு அப்படின்னா அது மகர லக்கணம். அதே போல் 8ஆம் வீடு சந்திரனுடைய வீடாக இருந்துச்சு, அதாவது தனுசு லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் சுக்கிரன் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொன்னால் ஒருவித திரவ பொருட்களால், அதாவது இது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நீரினால் அந்த கண்டம் உண்டாகும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அப்போ அந்த 8ஆம் இடத்துல மாந்தி இருந்து அவரோடு ராகு அல்லது கேது இருந்துச்சுன்னு சொன்னால், குறிப்பாக ராகு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மது போதை பழக்கத்தினால அது அல்லது மதுவில் விஷம் கலக்கப்பட்டு இந்த மாதிரி, அல்லது கெட்ட மது, தீஞ்சு போன விஷமேறிய மசு, அதான் அந்த கள்ளச்சாராயம்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அந்த சம்பவத்தினால அவங்களுக்கு உயிர் உபாதை ஏற்பட்டே தீரும் அப்படின்னு இருக்குது. அதுக்கு அந்த கிரகத்தினுடைய அந்த மாந்திக்கு வந்து கிரக தன் தசா புத்திகள்னு கிடையாது. இந்த மாந்தி சம்பந்தப்பட்ட கிரகத்தினுடைய தசை வரும்பொழுது எப்பயுமே மாந்தி தானாக வேலை செய்ய மாட்டார். அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு கிரகத்தை வேலை செய்ய வைப்பார். அதே போல் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கின்றாரோ அந்த சாராதிபதி தசை வரும் பொழுதோ புத்தி வரும் பொழுதோ அந்த அவருடைய அட்டாக் தன்மை வந்து கண்டிப்பாக செயல்பட்டே தீரும். இது ஒருவித திரவம் அப்படின்னு சொல்வதை விட விஷ திரவம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் சேர்ந்திருக்குது, சுக்கிரன் ராகு இவங்கெல்லாம் சேர்ந்துருக்குது, இல்லை செவ்வாய் சேர்ந்துருக்குதுன்னா அந்த ஆசிட்டு சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஆசிட்டும் திரவம் தான், அதே சமயத்தில் அது நெருப்பு சம்பந்தப்பட்டது. இப்படியாக அவங்களுக்கு வந்து கண்டம் ஏற்பட்டே தீரும் அப்படிங்கிறது அர்த்தம். 8ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாயாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஆயுதத்தினாலையும் சில பேருக்கு மின்னல் ஏற்பட்ட அந்த மின்னலால் வந்து உயிர் உபாதை ஏற்பட்டு, அந்த மின்னல் ஏற்பட்டுச்சு அந்த இடத்துல ஸ்பாட் அவுட் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஏற்படும். அதே போல் ஆயுதங்களாலும் மின்சாரத்தாலும் ஏற்படும். மின்சாரம் என்பதும் ஒரு வகை அட்டாக்கு தான். அந்த மின்சாரத்தினால் அவர் மாண்டு விட்டார் அப்படின்னு சொல்ல செய்தி வந்து இந்த மாந்தி தன்னுடைய வேலையை அவர் காட்டியிருக்காருன்னு அர்த்தம். அதுலேயும் குறிப்பாக 8ஆம் இடத்துல இருக்கும். 8ஆம் இடத்துல இருந்து அது செவ்வாயோடு சம்பந்தப்பட்டிருக்கும். 8ஆம் வீடு புதன் வீடாக அமைந்தால், இப்போ குறிப்பாக விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் 8ஆம் வீடு வந்து மிதுன வீடாக வந்துடும். இந்த வீட்டில் வந்து மாந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மூச்சு காற்று, அது அவங்களுக்கு வந்து சுவாசம் பண்ண முடியாமல் ஏதோ ஒரு அடைப்பு, நுரையீரல் அடைப்பு, அல்லங்கில் நுரையீரலில் ஏதோ ஒரு நோய் ஏற்பட்டு அந்த மூச்சு காற்று ஏற்பட முடியாமல், அந்த மூச்சு விட முடியாமல், அந்த மாதிரி சில பேர் இன்னைக்கு செய்திகளில் படிக்கிறோம் இல்லையா, காருக்குள்ளே இருந்தாங்க, காரு ஓப்பன் பண்ண முடியலை, அந்த குழந்தை வந்து சிக்கிக்கிடுச்சு, மூச்சு விட முடியாமல் அந்த குழந்தை மாண்டு விட்டது அப்படின்னு சொல்லி செய்தி படிக்கிறோம் இல்லையா. இந்த மாதிரி அது விருச்சிக லக்கணமாக இருந்து 8ஆம் இடத்துல புதன் வீடாக இருந்து அந்த புதனில் வீட்டில் வந்து இந்த மாந்தி இருந்து அந்த புதனுடைய தசை நடக்க வேண்டும். அது கிட்டத்தட்ட அது அட்டமாதிபன் தசை, அல்லங்கில் அந்த இவர் மிதுனத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் செவ்வாய், ராகு, குரு அந்த சாரம் அங்கே வரும். அப்போ அந்த செவ்வாய் தசை நடக்கணும், அல்லங்கில் ராகு தசை நடக்கணும், அல்லது குரு தசை நடக்கணும். அதான் அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த சாராதிபதி வந்து இந்த மாந்தியோடு சம்பந்தப்பட்டிருக்கணும். சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அவங்களுடைய தசாபுத்தி காலங்களில் இதை அட்டாக் பண்ணி தீரும். அந்த மாதிரி ஆயிரும். எட்டாம் வீடு வந்து சனி வீடாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய நோய்களால் ஏற்படும். அதாவது நோய் வந்திருக்கும், எங்கெங்கேயோ காட்டி செஞ்சு அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க முடியாது, அப்படி போயிடும். அதாவது கடகலக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்து கடகலக்கணத்துக்கு எட்டாம் வீடு வந்து கும்பமாக வந்துடும், அது சனி வீடு, அப்படி போயிடும். மிதுனம் லக்னமாக இருந்தால் எட்டாம் வீடு சனி வீடாக போகும். அதில் மாந்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக அவர் இருக்கக்கூடிய எட்டாம் வீடு வந்து சனியினுடைய வீடாக இருந்துச்சுன்னு சொன்னால் நோய் நொடிகளால் அவங்களுக்கு உயிர் உபாதை ஏற்பட்டு கடைசியில் கண்டம் ஏற்பட்டு விடும். இந்த கண்டம் வந்து கிட்டத்தட்ட இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சனியினுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ரொம்ப ஆயுளை கொண்டு போகாது. கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே ஆளை படுக்க சாச்சரும் க்ளோஸ் பண்ணிடும். அந்த மாதிரி எல்லாம் கண்டத்தை கடுமையாக காட்டி தீட்டிடும். அந்த தசை வராத பட்சத்தில் சில பேருக்கு அந்த சாராதிபதியினுடைய தசை வராமல் போயிடும், அல்லங்கில் அந்த அட்டமாதிபன் தசையை வராது போயிடும். அந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு ஓரளவு 50 வயசு வரைக்கும் அந்த ஆயுளை நீட்டி கொண்டு போயிடும். இருப்பினும் உள்ளுக்குள்ளே வந்து இனம் புரியாத ஒரு நோய் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அந்த குருவின் வீடாக இருந்துச்சுன்னு சொன்னான், இந்த குருவின் வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது சிம்ம லக்கணத்துக்கு எட்டாம் வீடு குரு அந்த மாதிரி வரும். ரிஷப லக்கணத்திற்கு எட்டாம் வீடு தனுசு இந்த மாதிரி வரும். அப்போ குருவின் வீட்டில் வந்து அந்த மாந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து பேச்சாற்றல் மூலமாக பெரும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பேச்சாற்றல் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல், புகழ் அடையணும்னு சொல்லி ஏதோ பேச போய் கடைசியில் அது வில்லங்கமாகி சண்டை சச்சரவாகி கைகலப்பாகி அதில் கடைசியில் வாழ்க்கையை இழக்கக்கூடிய, தன்னையே இழக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும். இந்த இடத்துல இதெல்லாம் குருவின் பார்வையை பார்த்தாலும் கூட இதெல்லாம் அவ்வளவு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த கிரகமானவர் வந்து உச்சம் பெற்றிருந்தால் ஓரளவு சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு. அது வந்து பேசிட்டு கைகலப்பு ஏற்பட்டு அதாவது காயங்களோடு தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட அது கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கும். எட்டில் சந்திரனோடு மாந்தி இருந்துச்சுன்னு சொன்னால் தொழில் செய்து அந்த தொழில் ஏற்பட்டு தொழிலால் ஏற்பட்ட நஷ்டம் இருக்கும் இல்லையா, அந்த நஷ்டத்தினால் வந்து அவங்க தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அது கொண்டு வந்துடும். சந்திரன் கூடி இருந்துச்சுன்னு சொன்னால், பெரும்பாலும் சந்திரன் கூடி இருந்துச்சுன்னு சொன்னால் எப்பயுமே தன்னுடைய தொழில் உபாதை ஏற்படும். அவங்களுக்கு நஷ்டம் கடுமையாக ஏற்பட்டு இந்த நஷ்டத்தின் மூலமாக நஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனம் இருக்காது. இந்த 8ஆம் வீட்டில் சந்திரன் அப்படின்னா சந்திரன் என்பது அவருடைய மனோநிலை சம்பந்தப்பட்டதை குறிக்கும். அவர் மாந்தி சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மனசு வந்து தைரியம் இருக்காது. மனசு கோழைத்தன்மை ஏற்பட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு தன்னைத்தானே முடித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அது கொண்டு வந்துடும். இந்த இடத்துல குரு பார்த்தாருன்னு சொன்னால் கடைசி நேரத்தில் அவங்க உயிர் வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு உண்டாகும். அதாவது எல்லாத்துக்கும் குரு பார்த்தால் சரியாயிரும்னு சொல்ல முடியாது. ஒரு சில இடங்கள்ல குருவின் பார்வைக்கு மகத்துவம் உண்டு. எப்பேற்பட்ட இதுனாலும் சிக்கல்னாலும் குருவின் பார்வை பார்த்தால் அந்த தோஷம் விலகிரும் சொன்னாலும் கூட ஒரு சில இடங்கள்ல மாந்திக்கு வந்து பார்வை வந்து 9ஆம் இடத்துல மாந்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவரை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அங்கே பலிக்காது. அது தன்னுடைய வேலை, அது ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடும். அந்த இடத்துல வந்து குரு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் அந்த காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். இப்படியெல்லாம் மாந்தியினுடைய செயல்பாடுகள் அமையும்.